Hello friends, welcome to Agaran and Dhuvas world. இந்த ஸ்கூல் சம்மர் பிரேக்கில் நாங்கள் வந்து wonderland போயிருந்தோம். வாங்க wonderland எப்படி இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காலையில் 10 o'clock கிளம்பிட்டோம். எனக்கும் அகரனுக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நாங்கள் இப்போ பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். நாங்கள் இப்போ ஒண்டர்லேண்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீக்கெண்டில் தான் வந்தோம். ஸோ ரொம்ப கூட்டமாக இருந்தது. டிக்கெட்டும் பேக்கும் செக் பண்ணிட்டு உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய ரோலர் கோஸ்டர் இருந்தது. இங்கே 17 ரோலர் கோஸ்டர் இருந்தது. எல்லாமே பெருசாக இருந்தது. இதுதான் வந்து ஒண்டர்லேண்டோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் ரைட் சைடில் கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. வீக்கெண்டில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஸோ வந்து எவ்ரி ரைட்லேயுமே 2 hours wait பண்ணிட்டு இருந்தோம். கிட்ஸ் அடல்ட்ஸ்க்கு இது ரொம்ப ஆப்டான பிளேஸ் இது. எல்லா ரைட்லேயும் விளையாடணுன்னா ஒன் டே பத்தாது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த ரைட் தான் போனோம். இது வந்து கொஞ்சம் ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் உள்ளே இருக்க வந்து கன்னை வச்சு ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரைடெல்லாம் பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்தது.
இந்த ரைட்லாம் ஆசையாகவும் இருந்தது, பட் ஆனால் பயமாகவும் இருந்தது. அப்பாவுக்கும் அக்ரனுக்கும் ரொம்ப பயம். ஒரு ரைடில் கூட போகல. பட் ஆனால் வாட்டர் ரைட்ஸில் மட்டும் நிறைய போனாங்க. நானும் அம்மாவும் இந்த ரைடில் போனோம். இந்த ஸ்விங்கெல்லாம் ரொம்ப ஹைட்டில் போணுச்சு. அதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது. மோஸ்ட் ஆஃப் the people அங்கே வந்து நல்லா தைரியமாக போனாங்க. நம்ம ஃபுட்டெல்லாம் இங்கே கொண்டு வந்து வரக்கூடாது. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து லன்ச் சாப்பிட்டு வாட்டர் ரைட்ஸ் போனோம். இங்கே கிட்ஸ், அடல்ட்ஸ் எல்லாருமே ஃபன் பண்ணலாம். இங்கே க்யூவில் நிற்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். மற்றெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதில் ஜஸ்ட்டு வாட்டரில் ஃப்ளோட் பண்ணிட்டு போகிறது. இது நல்லா ஃபன்னாக தான் இருந்தது. அன்றைக்கி பயங்கரமாக வெயிலும் அடிச்சுது. நாங்கள் நிறைய வாட்டர் ரைட்ஸ் போனோம். பட் ஆனால் எங்களால் கவர் பண்ண முடியல. வாட்டர் ரைட்ஸ்க்கு அப்புறம் சில ரைட்ஸ் போனோம். இந்த மாதிரி ரைட்ஸு. நைட்டு 9 o'clock ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.